San Richal 26 வயதான சான் ரிச்சல் தற்போது உயிரிழந்திருக்காங்க. யார் அந்த சான் ரிச்சல்? கருப்பாக பிறந்துட்டோமேனு ஃபீல் பண்ணுற நிறைய பசங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சான் ரிச்சல் கருப்பாக பிறந்ததாலேயே மாடலிங் துறையில் ஒதுக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்களோட தனிப்பட்ட முயற்சியினால் அதே மாடலிங் துறையில் ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியிருக்காங்க. அவங்களோட கனவு மிஸ் இந்தியாவை வாங்கணுன்றது தான். ஆனால் அவங்க இப்போது நம்மளோட இல்லை. கிட்னி ஃபெயிலியரில் அவங்க இறந்துட்டாங்க. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்க இறப்புக்கு கிட்னி ஃபெயிலியர்னால் அவங்க சூசைட் பண்ணியிருக்கலான்னு அவங்களோட நெருங்கிய வட்டாரம் சொல்கிறாங்க. கருப்பாக பிறந்தாலும் சாதிச்சு காட்டிய பல பெண்களுக்கு ரோல் மாடலாக இருந்த சான் ரிச்சல் இப்போ நம்மோட இல்லைன்றது பெரிய வருத்தத்தை கொடுக்குது.